இப்போ ஞானிகள் பெருமையை பேசினா என்ன ஏற்படும்? இப்போ நான் பேசியிருக்கிறேன். இப்போ ஞானிகள் பெருமை நான் பேசிட்டு வந்திருக்கிறேன். இப்போ அகத்தீசன் ராமலிங்க சாமிகள் பெருமை பேசுகிறேன். என்ன லாபம்னு கேட்டான். நான் செய்த பாவங்கள்லாம் பொடியாகிவிட்டது. நான் செய்த பாவங்கள்லாம் பொடி பொடியாக்கியிருக்கு. அது என்ன எப்படியா பொடி பொடியாச்சுன்னா, வறுமையில் அவள் வந்துச்சியா. அடுத்த நேரம் நான் ஒரு அடுத்த நேரம் உணவுக்கு என்ன சின்ன ஏக்கம் எனக்கு இல்லை. அது ஆசான் கொடுத்தான். அடுத்து உணவு தந்தான், உடை தந்தான், மனசில் ஒரு தைரியத்தை கொடுத்துருக்குறான். எப்போதுமே மனித இனம் கோடிக்கணக்காக பொருள் இருக்கும், அஞ்சு அஞ்சு வாழ்வான். என்ன ஆகுமோ, கணக்கு எவன் கேட்பானோ, யார் தூக்கிட்டு போடுவானோ, இது போல் சொத்து சேர்த்துருக்குமே என்ன ஆகுமோ, இது பொருள் சேர்க்க சேர்க்க பயம் அதிகம் இருக்கும், அச்சம் பயமே இருக்கும் அவனுக்கு. இந்த இந்த நம்மளை தவிர, நம்ம சொந்த நண்பரை தவிர ஒரு பெரிய கோடீஸ்வரன் காட்டு, ஏன் ஏன் சோர்வாக இருக்குன்னா, ஏதோ யாராவது அதிகாரிகளை வந்து பார்த்தா என்ன செய்யறான், ஏதோ என்ன ஆகுமோ, ஏதோ பயந்து சாவான். நம்ம இவருக்கு மட்டும் அந்த அச்சமே இருக்காது. அச்சமில்லா வாழ்வு, அதுதான் வாழ்க்கை. பயமே இருக்கக்கூடாது, ஜெயமே இருக்க வேண்டும். இப்போ பயமில்லா வாழ்வு, அதே சமயத்தில் பொருட்பற்றற்ற வாழ்வு, நம்மை வஞ்சிக்கக்கூடிய பொருளாதார பொருளாதாரத்தை பயங்காத பேராற்றல், இதெல்லாம் ஆசான் கொடுத்துருக்காரு நம்மளுக்கு. அச்சமில்லா வாழ்வு. இப்போ அந்த அச்சமில்லா வாழ்வு பெறுவதற்கு என்ன வேணும்னா, தலைவன் ஆசை இல்லாமல் ஒருவனுக்கு அஞ்சு எப்போதுமே யாராக இருந்தாலும் சரி பயத்தோடு தான் இருப்பான். செல்வம் மிகுதி ஆக ஆக பயம் இருக்கும். பிள்ளைகளை பெற்றால் பிள்ளைகள் திருமணம் செய்யணும், நல்ல கணவ பொண்ணுக்கு நல்ல கணவன் அமையணும். ஏதோ ஒன்று பிரச்சனை வந்துச்சுன்னா திருமணம் செஞ்சு கொடுத்தா எங்கே மருமகன் பொண்ணு அடிச்சிருவானோ பயப்படுவான். இது இது நடக்குது சமுதாயத்தில். இப்போ பொண்ணு திருமணம் செய்கிறான் மகளுக்கு, மகனுக்கு செய்கிறவனா மருமக ஒரு முறை நல்ல பொண்ணாக இருந்தால் தான் போச்சு, இல்லாட்டி ஏதோ ஒரு பிரச்சனை வருமோ, இங்கே குடும்ப கௌரவம் போயிடுமோன்னு பயந்துக்கிட்டே இருப்பான். பயத்தினுடைய உச்ச பயத்தினுடைய எல்லையிலே இருப்பான் மனுஷன், ஞானிகளை தவிர அல்லது நம்ம அன்பர்களை தவிர. பயமில்லாத வாழ்வு, ஜெயம் ஜெயம் ஜெயம்னா வெற்றி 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 தான். அந்த வெற்றி வெற்றிங்கிற வாய்ப்பை யார் பெறுவோன்னா, திருவடி துணை இல்லாமல் அந்த வாய்ப்பை பெற முடியாது. யாராக இருந்தாலும் சரி, திருவடி பூஜை செய்தால் தான் மனக்கவலை தீரும். இப்போ மனக்கவலை தீர்வதற்கு வள்ளுவன் சொல்வது போல் தனக்கு உகமை இல்லாதான். இப்போ ஆசானுக்கு நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய வித்தியாசம், இடைவெளி அதிகம் இருக்குது. தனக்கு ஒப்புமை சொல்ல முடியாது.